Hello guys, welcome to GGM Samayal. எல்லாருக்குமே மதிய வணக்கம். இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
மீன் குழம்பு பண்ண ரெடி ஆகிடலாம். இப்போ வந்து கடுகு போட போகிறோம். ஆல்ரெடி கடாய் காஞ்சி எண்ணெய்லாம் ஊற்றியாச்சு. கடுகு போட போகிறோம். மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், வெந்தயம் ஒன் பை ஒன் போட்டுகிட்டே இருக்கணும். வெந்தயம் வந்து தீயக்கூடாது. உடனே பூண்டு போட்டு நல்லா வதக்கிடணும். பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துட்டாதான் செம்ம வாசனையாக இருக்கும். அது கூடவே வெங்காயமும் கருவேப்பிலையும் போடணும். நல்லா பொரியும், கையிலையும் படும். கொஞ்சம் தூரமாக இருந்தே பண்ணலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் வரணும். அப்புறம் நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா கரையணுங்க. கரைஞ்சி அந்த தோலெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் நம்ம குழம்பு கொட்டி வச்சுருந்ததை ஊற்றணும். இதில் வந்து புளி கரைச்சிட்டு வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிறோம். வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள், உப்பு இவை எல்லாமே இருக்குது. இப்போது நல்லா கலரிட்டு ஊற்றிட்டோன்னா மீன் குழம்பு கொதிக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்குல்லங்க. ஆனால் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்கிட்டோன்னு விட்டுடலாம். நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மீன் ஆஞ்சிட்டு வந்துடுவோம். இது வந்து மொதகண்டன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்து குழம்புமே நல்லாயிருக்கும். வறுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய சதையாகவும் இருக்கும். இப்போது குழம்புல மீனை சேர்த்தாச்சு. இந்த பக்கம் மீனை வறுத்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் குழம்பு பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் நல்லாவே இருக்கும். இப்போது இந்த பக்கம் மீன் வறுக்கிறோம், இந்த பக்கம் குழம்பு சேர்த்தாச்சு. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது தட்டில் சுட சுட சாதம் போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க மணக்க மணக்க மீன் குழம்பு அதில் ஊற்றி முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு முட்டை ஆம்லேட் பண்ணி வறுத்த மீன் வச்சு சாப்பிட்டோன்னா மத்தியானம் வேறு ஒன்றுமே வேண்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக இடம் இருந்துச்சுன்னா கொடுங்க, படுத்து தூங்கிட்டு போவோன்ற அந்த அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான்வெஜ் பிரியர்களாக இருந்தாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே டேஸ்டான மீன் குழம்பு இதோ ரெடி ஆகிட்டே இருக்குது. சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஆம்லேட் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு அந்த மீன் வறுத்தோம் இல்லையா, அந்த தவாலேயே போட்டு அந்த எண்ணெயிலே வறுத்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஆம்லேட். மீன் வறுவல் எவ்வளோ தட்டு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது சாதத்தை சுட சுட பிசைஞ்சு அதில் ஒரு முட்டையை புட்டு வச்சு வறுத்த மீனை வச்சு பிசைஞ்சு அப்படியே உருட்டி சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக என்னை மன்னிச்சுக்கோங்க, இது நான்வெஜ் கோசம் தான் இந்த வீடியோ போடுறேன். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். ரெடியாக சாப்பிட்லாமா? வா.